ரிஷபராசிக்காரர்கள் யோக பலத்தை அதிகமாக பெறுவதற்கு அனுமன் வழிபாடு, நரம்பு சம்பந்தப்பட்ட, தலை சம்பந்தப்பட்ட, கண்ணு சம்பந்தப்பட்ட, முதுகு தண்டோடம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் கவனம். அரசாங்க விரோத காரியங்களில் ஈடுபடுபவர்கள் நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கலில் மேலதிகாரிகளுடன் தர்க்கம் செய்யக்கூடாது. அரசு துறை அரசியல்வாதிகள் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து டக்கென்று வீட்டுக்கு திரும்புவது அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். மரண பயம் படிப்படியாக நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக நல்ல விஷயங்கள் கைகூடக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்த்தாலும் கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். யாருக்கும் ஜவாப் ஜாமீன் தயவு செய்து கொடுக்காதீர்கள்.